ஓம் சாய்ராம். சாயப்பா வீட்டு செல்ல குழந்தைகளுக்கு அன்பான வணக்கங்கள். என் தங்க பிள்ளையே, நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு பல காரணங்கள் இருக்க ஏன் நடந்த துயர நிகழ்வுகளையே நினைத்து வருந்திக் கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் இப்படி உன்னை நீயே வருத்திக் கொள்கிறாய்? நான் உன்னிடம் பல முறை கூறிவிட்டேன், நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று. நம்பிக்கையுடன் செயல்படு என் செல்வமே. ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் வந்து உன்னிடம் கூறுகிறேன் என்றால், உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. இந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கிறது. பயமே உன் முகத்தை இறுக்கமாக்கி பார்ப்பவர்களுக்கு ஒரு நோயாளி போல நீ காட்சியளிக்கிறாய். நம்பிக்கை என்று ஏன் இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்குள் உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் உன் மன உளைச்சல் தரும் விஷயங்களையே தேர்வு செய்து தத்தளிக்கிறாய்? என் செல்ல பிள்ளைக்கு நான் அடிக்கடி கூறுவது, எதற்கும் கலங்காதே, வருந்தாதே, தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. உன் சாயப்பா எப்போதும் உன்னுடன் இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டே இருக்கிறேன் என்று. ஆனால் அதை நீ காதிலேயே போட்டுக்கொள்ள மறுக்கிறாய். உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயமாக விரைவில் நிறைவேறும். உன் நேர்மையான செயல்களுக்கு உழைப்பிற்குமான பலன்கள் என்றுமே வீணாகாது. நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். என் தங்கமே, கவலைப்படாமல் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயமாக கைகூடும். உன் சாயப்பா உன்னுடன் இருந்து அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நிச்சயம் அடைவாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றென்றும். இனி உன் வாழ்வில் நடக்கப் போவது எல்லாமே மகிழ்ச்சியான விஷயங்கள் மட்டுமே. உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான். உன் சாய்தேவா நானே என்று நீ சொல்வாய். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே என் தங்கமே. இன்றைய உன் நிலையை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் அது நிரந்தரமானது அல்ல. உன் கண்ணீரை தொடை. உன் கண்களில் இருந்து கண்ணீர் வழியக்கூடாது. இது உன் உயிராய் நினைக்கும் உன் சாய்தேவா, உன் சாயப்பா, உன் துவாரகாமாயி தாயின் ஆணை. நிச்சயம் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ்வாய். நடந்த அனைத்தும் உன் கர்ம வினைகளின் காரணமாகவே நடந்து முடிந்தது. உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாக இரு. நீ எதற்கும் வருந்தாதே என் செல்வமே. நீ பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உனக்காக உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன். இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். நீ என் அன்பும் அருளும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.